நண்பர்கள் அனைவருக்கும் பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் நம்ம இந்த பணியை சிறப்பாக செம்மையாகவும் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து காய்கறி நடவு செஞ்சுருக்குறோங்க. காய்கறி என்னென்ன ரகங்கன்னா உங்களுக்கு வந்து பேய் பீர்க்கணுங்க. இது பாரம்பரிய ரகத்தில் இதுவும் ஒன்றுங்க, பேய் பீர்க்கன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பந்தல்லாம் போட்டு விட்டோம்னா ஆள் உயரம் வருங்க. இதோட குணம் அது மாதிரிங்க. நல்ல காய் பார்த்தீங்கன்னா காயினுடைய சைஸு பொத பொதன்னு ஒரு அரை அடி அகலத்தில் வருங்க. அரை அடி சைஸு காய் பெருசாகும். மேலே போக போக சன்னமாக இருக்குங்க. கீழே வந்து அதோட தன்மை பெருசாகும், உருட்டு பெருசாக இருக்கும். நீளமாக போக போக மேலே வந்து அதோட சைஸ் வந்து சிறுக்குங்க. இதுதான் இதோட தன்மைங்க, இந்த பேய் பீர்க்கனுடைய குணம். இது பார்த்தீங்கன்னா அதிக நார்ச்சத்து கொண்டது, சுவை மிக்கதுங்க, அபரிமிதமான சுவையாக இருக்குங்க. ஏன்னா இது போன தடவை நான் இதே வயலில் தான் பேய் பீர்க்கன் ஊனியிருந்தேங்க. ஏன்னா அதை வந்து அப்போதெல்லாம் நான் வீடியோ பதிவு போடலிங்க. ஒரு சில காரணங்களால் நம்ம அதை வந்து உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பார்க்கணும், ஆவணப்படுத்தி பார்த்துட்டு நம்ம பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் விவசாயிகளுக்கு நம்பகத்தன்மை இருந்தால் மட்டும்தான் வெளியில் சொல்லணும். பொய்யான தகவல் எந்த சூழ்நிலையும் ஒரு விவசாயிக்கு நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரே கொள்கையில் தான் நான் அதை இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இந்த ரகத்துக்கெல்லாம் பந்தலாக இருக்கணுங்க. பந்தலாக இருந்தால் தான் அது மாதிரி வருங்க. ஏன்னா கீழே தரையில் விட்டுருந்தேன். ஏன்னா நம்ம பந்தல் இல்லைங்க, தரை வழியில தான் போட்டிருந்தோம். தரை வழியில் போட்டிருக்கையில காய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி நீளம் வந்துச்சுங்க. ஏன்னா நம்ம மண்ணில் வந்து காய் முட்டிக்கும். கீழே வந்து குத்தையில் வந்து அந்த பிஞ்சு குத்தையில் அப்படியே வளைஞ்சு காய் முருடான மாதிரி அந்த நீளமாக போகிறது மேலே தோவை மேலே கிடக்கிறது, அந்த கொடி மேலே கிடக்கிறது பார்த்தீங்கன்னா நெட்டு போகும், மூணு அடி போகுங்க. அதுக்கான காரணம் என்னென்னா அந்த போன வாக்கில் முட்டிக்குங்க, அதோட அந்த காய் வந்து பெருத்துக்கும். ஏன்னா முத்தி போயிடும் அப்படின்ட்டு நம்ம உடனடியாக அறுத்துருவோங்க. ஏன்னா ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து ஹைபிரிட் ரகத்தில் இருக்கிற விரும்பி வாங்குற இது நம்ம பாரம்பரிய ரகத்தை விரும்பி வாங்குறதில்ல இங்கே மக்கள். அதுதான் ஒரு காரணம். என்னென்னா காய் பெருசாக இருக்குது, முத்தி போச்சு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு வந்து பந்தல் காய்கறியில் ஹைபிரிட் ரகமெல்லாம் சன்னமாக வருங்க. அப்படியே பார்க்கறதுக்கு பல பணம் நகை நகை நகன்னு இருக்குங்க. ஏன்னா அதில் வந்து அளவுக்கு அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்தும் ரசாயன மருந்தும் கொடுக்குறாங்க. அதனால வந்து அது சீக்கிரம் ரெண்டாவது நாளே காய் அறுத்துருவாங்க. இல்லைன்னா அது முத்தி போயிடும், அது சாப்பிட முடியாது. ஆனால் இந்த பேய் பீர்க்கனில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. அதோட காய் சைஸு பெருக்குங்க, பொத பொதன்னு இருக்கும், முத்தாது, உள்ள ஊன் வந்து அளவுக்கு அதிகமாக ஊன் இருக்குங்க. என்ன அதனுடைய சுவை அபரிமிதமான சுவை. என்ன போன தடவை இதே வயலில் தான் அந்த பேய் பீர்க்கன் ஊனியிருந்தேன். நான் வந்து அறுவடை பண்ணி வெளியில் நானே கொண்டு போய் விற்பனையும் செஞ்சேன், நானும் சாப்பிட்டேங்க. ரெகுலராக நான் வந்து தினமும் ஒரு பீர்க்கங்காய் சாப்பிட்ருவேங்க. என்ன பச்சையாகவே சாப்பிடுவேன், அவ்வளோ சுவைங்க. என்ன பச்சை காய்கறிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கிற ஆரோக்கியம் வேற எதுலேயுமே கிடையாதுங்க. இதெல்லாம் நிறைய நுகர்வோருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அதை வந்து நம்ம சுவைக்காக அதை எண்ணெய் ஊற்றி வணக்கி அது கொஞ்சம் மசாலா பொடி போட்டு என்னென்ன பண்ணணுமோ சுவை ஊட்டுறதுக்கு அத்தனை சுவை ஊட்டிகளையும் அதில் சேர்க்கிறோம். அதை சேர்த்து நம்ம வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு வியாதிங்கிற ஒரு விலை வியாதி வந்து விலை கொடுத்து நம்ம வாங்குறோம். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மசாலா பொருட்கள் அந்த மிளகா பொடிங்கிறத வந்து அவங்க வீட்லேயே அரைச்சு வறுத்து அரைச்சு அவங்க அந்த உரல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒல்லு, அந்த இதுலேயே இடித்து சலிச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. அன்னைக்கு வந்து நம்ம ஆரோக்கியம் பாதுகாப்பாக இருந்ததுங்க. ஏன்னா அஞ்சரை பெட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு வைத்திய பெட்டி அவங்கவுங்க வீட்டு சமையல் அறையில் இருந்தது. இன்னைக்கு அது காணாமையே போயிருச்சுங்க. எல்லாருமே பாக்கெட் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு பாக்கெட்டாக தான் இருக்கும். ஏன்னா அதில் மசாலா ஐட்டம், இது வந்து சுவையூட்டி, இது மணமூட்டி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நிறைய அத்தனை வீடுகளிலும் இந்த சுவையூட்டி ரசாயன ஊட்டிகள் தான் எல்லா அஞ்சரை பெட்டிக்கு மாற்றா அந்த இடத்துல இன்னைக்கு இருக்குதுங்க. அவங்க சமையல் கட்டில் இதுதான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. அதனால இன்னைக்கு நாகரிகங்கிற ஒரு போர்வையில தான் இன்னைக்கு மக்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாயை, அது ஒரு பிம்பம், அவ்வளோதான். அதனால இது நிரந்தரம் இல்லாததுங்க. ஏன்னா நம்ம ஆரோக்கியம் மட்டுமே நிரந்தரமானது. அதனால அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், நம்ம பாட்டியெல்லாம் பயன்படுத்தின முறையை முன்னெடுத்தோம்னா மட்டும்தான் நம்மளுடைய ஆரோக்கியம் பாதுகாப்பாக இருக்குங்க. இதெல்லாம் தெரியாம தான் இன்னைக்கு வந்து எல்லா வீட்லேயுமே அதை செய்யறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு போய் இன்னைக்கு நிறைய மசாலா கம்பெனிகள் வந்துருச்சு. அந்த பாக்கெட்டு எல்லாம் அந்த பிராண்டு பேரையெல்லாம் சொல்லி இது வாங்கிட்டு வாங்க, அதுதான் நல்லா இருக்கும், இதுதான் நல்லா இருக்குங்கிறாங்க. அதை சாப்பிடையில என்ன ஆகுதுங்க, அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய அதில் ஆட் பண்ணுறாங்க. அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை, மக்களுக்கே தெரியும். அதையெல்லாம் பயன்படுத்தி அது கெட்டு போகாமல் வருட கணக்கில் வச்சுருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி இத்தனை வியாதிகள் வர்றதுக்கு காரணம். அதே மாதிரி ஒரு சில யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடிகள் வந்து இது மாதிரி இந்த பீக்கிங்காய் சுர செடியெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து பொழப்புத்தனம் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் இது வந்து இது மாதிரி ஆளோயரம் வருது, இது வந்து இந்த சாணப்பாசி கொடுத்தா வருது, அப்படி இப்படின்லாம் இன்னைக்கு வந்து வீடியோ போட்டு மக்களை ஏமாற்றி ஒரு சிலர்லாம் வழியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில வேளாண் துறை அதிகாரிகளும் அது மாதிரி ஒரு அதிகாரிகளும் வந்து அதுக்கு உடந்தையாக போகிறாங்களோ என்ற அச்ச உணர்வு எனக்குள்ளே இருக்குதுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அவங்க என்ன காரணத்தினால அது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு சில அதிகாரிகளுக்கு என்னோட ஆய்வறிக்கை, என்னுடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் எனக்கு ஆய்வறிக்கை பண்ணி கொடுத்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை நிறைய அதிகாரிகளுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கிறேன். அவங்க அதையெல்லாம் பார்த்துட்டு இதில் வந்து சாம்பல் சத்து அதிகமாக இருக்குது, மணிச்சத்து குறைவாக இருக்குது, இதில் வந்து தலைச்சத்து அதை விட குறைவாக இருக்குது, இது வந்து நாட்டு மாட்டு கோமியத்திலிருந்து எடுத்தது அப்படின்னு ஒரு தவறான தகவலை விவசாயிகள் மத்தியில் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்களோன்னு எனக்குள்ள ஒரு அச்ச உணர்வுங்க. ஏன்னா இதை சாணப்பாசியில் இது இருக்குது அப்படின்னு ஒரு தவறான தகவலை பரப்புறாங்க அப்படிங்கிற எனக்குள்ள ஒரு அச்ச உணர்வு இருக்குதுங்க. ஏன்னா அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது, அது அந்த சாணப்பாசியில் என்ன இருக்குது அப்படிங்கிறது அதை ஆய்வு பண்ண மல்லிகா மேடம் அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஏன்னா அதை சாணப்பாசிங்கிற கண்டுபிடிப்பை அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. அதை வந்து விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி ஒரு சில அதிகாரிகள் வந்து சமூக வலைதளங்களில் பேசையில் என்ன காரணத்தில் அதனால் இதையெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலிங்க. ஏன்னா அதனால விவசாயிகள் வந்து தெளிவாக புரிஞ்சு பயணிங்க, விவசாயம் பண்ணுங்க. ஏன்னா எந்த இடத்துலையும் ஒரு அதிகாரிகள் வந்து அவங்க என்ன நோக்கத்தில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் அதை சொல்கிறாங்க, அதில் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்குது, உண்மைத்தன்மை, இதையெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணணும். ஏன்னா ஆய்வு பண்ணிட்டு நம்ம அந்த அதிகாரிகளை வந்து கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் மட்டும்தான் நம்ம வந்து அது சிறப்பாக செய்ய முடியும். ஏன்னா அந்த அதிகாரி சொல்லிட்டாரு, அவர் நல்ல அதிகாரியப்பா, அவர் சொல்கிறாரு, அவரை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் நம்ம முட்டாளாக செயல்படக்கூடாதுங்க. விவசாயிகள் இன்னைக்கு எல்லாரும் அப்படித்தான் யோசிக்கிறாங்க. ஆனால் அவர் சொல்லிட்டாரு, அது நல்லா இருக்கும், அவர் சொல்லிட்டா கரெக்டாக இருக்கும், நம்ம அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி யாரும் பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா அதை வந்து நீங்கள் அது மாதிரி சொல்கிறாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் அந்த ஆய்வறிக்கை ரிப்போர்ட்டை அதை காமிங்க. ஏன்னா அந்த அதிகாரிகள் வந்து ரிப்போர்ட்டு காமிச்சு பேசணும். கையில் வச்சுக்கிட்டு இதா பாருங்க, என்கிட்ட இந்த ரிப்போர்ட் இருக்கு, சாணப்பாசின்னா இதில் வந்து இன்ன சத்துக்கள்லாம் இது இருக்குது, இதா பாருங்க டெஸ்ட் ரிப்போர்ட் நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக உறுதிப்படுத்தி சொல்லணுங்க. அதை சொல்லாமல் சொல்கிறதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்க, என்ன நோக்கத்தில் சொல்கிறாங்கிறது அது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால இதை வந்து தெளிவாக விவசாயிகள் தெளிவு பண்ணி விவசாயம் செய்யுங்க. ஏன்னா நம்ம மண் நம்ம பதினைந்து ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் செய்கிறதுனால நம்ம மண்ணே உங்களுக்கு எல்லாமே தெரியும், எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம மண்ணில் எந்த அளவுக்கு மண்புழுக்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்கான சான்று இதுதாங்க. இந்த பாருங்க, நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம ஃபைல் ஃபுல்லாக எல்லாமே இருக்குங்க. இதா பாருங்க, இதில் எல்லாமே களைச்செடியும் வந்திருக்குங்க. இந்த பாருங்க, பார்த்தா எல்லாம் முளைச்சிட்ருக்கு.
கோரையும் வந்துட்டு இருக்குங்க. நம்ம எல்லாம் இதையெல்லாம் எடுத்து நம்ம ஊற வச்சு கொடுத்துருவோம் காட்டுக்கு. இதை கொடுக்கல இந்த சத்து காட்டுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ அதெல்லாமே வந்துடும். இந்த பாருங்க, இந்த இடத்துல நம்ம கால் வச்சுருந்தோம். கால் வச்சிருந்த இடம் பாருங்க, மண் எந்த அளவுக்கு இலகுவாக பொத பொதன்னு போயிருக்குது. அப்போது நம்ம மண் எந்த அளவுக்கு வளமான மண்ணாக இருக்குது, மண் இதமாக மிருதுவாக இருக்குதுங்கிறதுக்கு இதுவே ஒரு சான்றுங்க. அதனால எல்லாருமே இயற்கை விவசாயம் செய்வோங்க. எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவுகளை உற்பத்தி பண்ணி கொடுப்போம். எல்லாரும் நலமோடும் வளமோடும் வாழ்வோங்க. நன்றிங்க.